உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, கிறிஸ்து பிறப்பின் விழாவின் நாளில் உங்கள் அனைவரும் உங்கள் அனைவருக்கும் இயேசு பிறப்பின் வாழ்த்துகளையும் ஜெபங்களையும் உரித்தாக்குகின்றோம் மகிழ்வுடன். அவரை குறித்து மனு உருவான மரம் என்கின்ற தலைப்பின் கீழ் உங்களோடு சில கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள முன்வருகின்றோம். மண்ணிலிருந்து மலர்ந்த மனித உரு முழுமையை அனுபவிக்க விண்ணிலிருந்து மனித உரு ஒன்று மனித குலத்திற்கு அருளப்படுகிறது. தாய் மறந்திடனும் நான் உன்னை மறக்கவே மாட்டேன் என்பது கடவுளின் கருணையாகும். திருப்பொழிவு செய்யப்பட்டவரும் கடவுளால் அர்ப்பணிக்கப்பட்டவருமான அவர்தான் மனு உருவான மரம் இயேசு கிறிஸ்து. பிள்ளையை பெற்றெடுக்கும் போது தாய் தனக்கு பேர்காலம் வந்துவிட்டதால் வேதனை அடைகிறார். ஆனால் பிள்ளையை பெற்றெடுத்த பின்பு உலகில் ஓர் மனித உயிர் தோன்றியுள்ளது என்னும் மகிழ்ச்சியால் தம் வேதனையை அவர் மறந்து விடுகிறார். இதுவே இறைவனின், இயேசுவின் ஆவியின் அளவு கடந்த அன்பாகும். படைக்கின்றவரும் படைப்பும். படைப்பு படைத்தவரிடமிருந்து அந்நியப்படுத்தப்படுகிறது, பலவீனமாகியது, பிரிவாகிறது, பாவமாகிறது. படைப்பு முழுவதும் பாதிக்கப்படுகிறது, படைப்பு முழுவதும் அடிமையாகிறது. இந்நிலையை செப்பனிட இயற்கையின் நியதியையும் இறைவனின் நியதியையும் இறைவன் இணைப்பது வியப்புக்குரியதாகும். தூய்மையான படைப்பின் வழியாக முழுமையான மனித மரம் இயேசுவில் இடம்பெறுகிறது. கடவுளால் முடியும் என்றாலும் மனித குலம் புரியும்படியும் நம்பும்படியும் இந்த அதிசயம் இடம்பெறுகிறது.
படைக்கின்றவரில் எப்போதும் என்றும் எவ்வித பாதிப்பும் இல்லை, இருக்கவும் முடியாது. பிரிவால் பாதிக்கப்படுவது படைப்பும் மனிதனும் ஆகும். எனவே தான் இயற்கையின் நியதிக்கு ஏற்ப அன்னை மரியாளின் உதரமும் உடலும் பாவத்திலிருந்து காப்பாற்றப்படுகிறது. இயற்கையின் நியதிக்கு ஏற்ப அன்னை மரியாளின் உதரமும் உடலும் பாவத்திலிருந்து காப்பாற்றப்படுகிறது. மனித ஆற்றலால் இன்றி ஆவியின் ஆற்றலால் மனித உரு இயேசுவில் இடம் பெறுகிறது. கன்னியும் தாயுமானவள். இன்பவனத்தில் மலர்ந்த முதற்பெண் ஏவாளை போல துன்பவனத்திலிருந்து புதிய ஏவாளான மரியாள் பாவமின்றி மலர்ந்தது இறைவனின் அற்புத செயலாகும். ஒருவருடைய கன்னிமையும் தாய்மையும் இணைந்து இடம்பெறுவது மனித குலத்திற்கு ஒரு ஒளி விளக்காகும். ஆண்மகனின் இச்சைக்கு இவன் இடமில்லை. ஆவியின் ஆற்றல் ஆண் பெண் வழியாக செம்மையாக செயல்பட அன்னை மரியாள் அற்புதமான அடையாளம். இன்றைய சூழலில் மிகவும் பாதிக்கப்படுகின்றவர்கள் குழந்தைகள், பெண்கள், மணமானவர்கள், விதவைகள், வயதானவர்கள், வியாதியுற்றோர் என்பது மிகவும் தெளிவாகிறது. மனு உருவாகும் மனித குலம் மரியன்னையின் ஆதரவில் பாவமின்மையை தழுவட்டும். இல்லவாசிகளுக்கும் துறவற வாசிகளுக்கும் கற்பு நெறி கலங்கப்படாதிருக்க கன்னிமரியாள் பரிந்து பேசுகிறார் எந்நாளும் எப்போதும் என்றென்றும் என்பதை உணர்வோம். அதன் மூலமாக உயர்வோம். முழு மனித மரம் இயேசு. முழு மனித மரம் இயேசு. படைப்பின் கொடுமுடி மனிதம். படைப்பின் ஐம்பெரும் ஆற்றல்களான நிலம், நீர், வெப்பம், காற்று, வெளி இவைகள் பக்குவமாய் இணைந்து வளர்த்து தனது ஆவியை கடவுள் பகிர்ந்து மனிதம் மலர்ந்தது. பக்குவமாய் இணைந்து வளர்த்து தனது ஆவியை கடவுள் பகிர்ந்து பதித்து அதன் விளைவாக மனிதம் மலர்ந்தது. புதிய படைப்பில் அதே ஐம்பெரும் ஆற்றல்களை எவ்வித மாசுமில்லாத மரியின் உதரத்தில் ஆவியால் உருவாக்கி பாவம் ஏதும் இல்லாத முழு மனித மரமான இயேசுவை கடவுள் அருளி வருகிறார். பாவத்தின் பாதிப்பில்லை, பாவத்தின் பதிப்பும் இல்லை, பாவமில்லை, குறைவானது எதுவுமில்லை, குறைவானது ஏதுமில்லை. மனிதத்தின் மாண்புக்கு அருள் அடையாளமாக, மனித குலத்தின் மாதிரியாக கடவுள் அருள்வதை உணர உணர உள்ளம் உயர்வடையும். இறைவனுடைய சாயலின் சரியான மனித உருத்தான் இயேசு. இறைவனுடைய சாயலின் சரியான மனித உருதான் இயேசு. இந்த இயேசுவை திருமுழுக்கில் பெற்று இன்றைய திரு அவையில் பேணப்படுவது திரு அவைக்கும் உலகிற்கும் மிகவும் தேவைப்படுகிறது. மனித நேயம் இல்லாதவர் கிறிஸ்தவராய் இருக்க இயலாது. முழு மனிதத்தை கட்டி எழுப்பத்தான் நாம் அழைக்கப்படுகிறோம், குறை கூறி ஆதாயம் பெற அல்ல. முழு இறைநேயம் இயேசுவில். எங்கு முழு மனிதம் இருக்கின்றதோ அங்கே முழு தெய்வீகம் இருக்கின்றது. முழு மனிதனான இயேசுவை போற்றி, உண்மை இறைவனான இயேசுவை போற்றி, எங்கள் உயிர்ப்பும் உயிருமான இயேசுவை போற்றி. இயேசுவில் நிறைந்திருப்பது இறையாவி, இறைவாக்கு, இவைகளின் இணைப்பே இறை மையமாகும். மனிதம் தெய்வீகமாக ஒவ்வொரு மனிதனிலும் உள் உறையும் ஆவி உணர்வும் மெய் உணர்வும் வளர்ந்தால், நிறைந்தால், நிரந்தரமானால் இயேசுவாகுவோம். மனிதம் தெய்வீகமாகலாம், மனிதன் தெய்வமாகலாம். எப்படி என்றால், ஒவ்வொரு மனிதனிலும் உள் உறையும் ஆவி உணர்வும் மெய் உணர்வும் வளர்ந்தால், நிறைந்தால், நிரந்தரமானால் இயேசுவாவோம். இயேசு என்றால் இறைவனின் இனிய மகனாகவும் மகளாகவும் விளங்குவோம். ஆவி, மெய்மை, ஆண்மை, பெண்மைத்தான் இயற்கையின் விதி, இறைவனின் இயல்பு. இதற்கு எதிராக எழுபவை பாவம். பாவத்தை விலக்கி பாவியை அரவணைப்போம். பாவத்தை நவீன தேவை, வளர்ச்சி, நியாயம் என்று திருமுழுக்கு தர வேண்டாம். மனுமகன் இறைமகன், இறைமகன் மனுமகன் ஆனார், மனுமகன் இறைமகன் ஆனார். இரண்டும் ஒன்றாகி மூவொரு இறைவனின் வலப்பக்கம் வீற்றிருக்கிறது. இவரே என் அன்பார்ந்த மகன், இவரில் நான் பூரிப்படைகிறேன், இவருக்கு செவிமடுங்கள் என்பது இயேசு கிறிஸ்துவுக்கும் எல்லாருக்கும் உரியதாகும். இதற்கு ஏற்ப வாழக்கூடிய மனிதர்களை, சமயவாதிகளை, அர்ப்பணிக்கப்பட்டோரை உருவாக்குவது மனிதத்தின் நோக்கமாகும். மனிதத்தில் மறைந்திருக்கும் தெய்வீக அருளால் மனிதம் மாட்சியை பெறுவதாக. இறைமகன் என்ற பின்புலத்தில் மனிதனுள் புதைந்திருக்கும் புதையலான தெய்வீகத்தை ஆழமாக, அகலமாக, உயர்வாக, தாழ்வாக உணர்வது, அவரையே மனிதம் வழியாக வெளிப்படுத்துவது மனுக்குலத்தின் மாபெரும் அழைப்பாகும், பொறுப்பாகும், பெருமையாகும். எனவே மனுக்குலத்தின் மாபெரும் அழைப்பு என்பது இறைமகன் என்ற பின்புலத்தில் மனிதனுள் புதைந்திருக்கும் புதையலான தெய்வீகத்தை ஆழமாக, அகலமாக, உயர்வாக, தாழ்வாக உணர்வது, அவரையே மனிதம் வழியாக வெளிப்படுத்துவது மனித குலத்தின் மாபெரும் அழைப்பாகும், பொறுப்பாகும், பெருமையாகும். ஐந்தறிவை அற்புதமாய் அழகுபடுத்தி ஆறாவது அறிவால் மனிதத்தை அழகு செய்து ஏழாவது அறிவில் நிலைத்து நிற்கும் சிலுவையையும் உயிர்ப்பும் சிலுவையும் உயிர்ப்பும் விண்ணேற்பும் வலப்பக்கமும் மனித குலத்திற்கு எடுத்துரைக்க அழைக்கப்படுகின்ற திரு அவை எவ்வளவுக்கு மிகுந்த கனத்தோடும் கரிசனையோடும் மேற்கொண்டு வருகிறோம் என்று ஆயர் முதல் பொதுநிலையினர் வரை ஆர்வத்தோடு மேற்கொண்டு அன்றாடம் வாழ்ந்து புதுப்பித்து வருவது நமது பொறுப்பாகும். பாவ நிலையை பாதுகாக்காமல் பாவிகளை ஏற்று மனம் மாறுவோர் எதிர்மறை எடுத்துக்காட்டுகளை குறைத்து நேர்மறை எடுத்துக்காட்டுகளை உலகின் முன் வைப்போம். இன்னமும் சாதி, இனம், மொழி, பிராந்தியம் என்று எண்ணாது மனிதம், கிறிஸ்தவம், அர்ப்பணம் என்ற பணித்தளத்தில் அடித்தளத்தில் திரு அவையை கட்டி எழுப்புவோம். பதவி, பட்டம், பணம் என்ற இயேசுவுக்கு எதிராக இயேசுவுடன் இருந்து யூதாசை போல் காட்டி கொடுக்காமல் பேதுருவை போல மனம் திரும்பி வேத சாட்சிகளாய் மறை சாட்சிகளாய் வாழ்வோம். திரு அவையின் நம்பகத்தன்மையை நாளும் வளர்த்தெடுப்போம். நம்மை வளர்க்கும் திரு அவையின் என்னும் திருத்தாயை நம்புவோம், அன்பு செய்வோம். ஆண்டவர் இயேசு நம்மை மனு உருவான மரம் என்கின்ற கருத்தின் மூலமாக புதிய புரிதல் பெற்று அவரின் மரத்தில் இணைந்து கடவுளுக்கு மாட்சிமை புகழ் என்றென்றும் பாடுவோம்.